நாட்றம்பள்ளி அருகே கடந்த சில மாதங்களாக முறையாக குடிதண்ணீர் வழங்கவில்லை என கூறி மல்லரிப்பட்டி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொண்டகந்தனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மல்லரிப்பட்டி பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆழ்துளை கிணறு பழுதானதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் அப்பகுதியில் சரிவர குடிநீர் வழங்காமல் வாரம் ஒரு நாள் மட்டும் குடிநீர் வழங்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த குடிநீர் போதுமானதாக இல்லை என்றும் ஆழ்துளை கிணறு சரி செய்து வீடுகளில் உள்ள குழாய் இணைப்பின் வழியாக குடிநீர் வழங்க கோரி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் இளையராஜாவிடம் பலமுறை கோரிக்கை வைத்து வந்தனர். அதன் மீது ஊராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் கடந்த 3 மாதங்களாக சரிவர குடிதண்ணீர் முறையாக வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மல்லரிப்பட்டி பொதுமக்கள் காலி குடங்களுடன் பச்சூரிலிருந்து ஆந்திர மாநிலம் குப்பம் செல்லும் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து 3 மணி நேரம் பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த நாட்றம்பள்ளி காவல்துறை உதவி ஆய்வாளர் மஞ்சுநாதன் மற்றும் நாட்றம்பள்ளி தாசில்தார் சம்பத் அவர்கள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு விரைந்து வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முறையாக குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறிய பின்னர் போராட்டத்தை கைவிட்டு சென்ற பொதுமக்கள் உடனே துறை அதிகாரிகளை வட்டாட்சியரின் நேரடி பார்வைக்கு அழைத்து சென்று மல்லரிப்பட்டி பொதுமக்கள் பகுதிக்கு சென்று பார்வையிட்டு உடனடியாக துறை சார்ந்த அதிகாரிகளை நேரில் வரவழைத்து உடனடியாக சரி செய்து காவல்துறை துணை ஆய்வாளர் மஞ்சுநாதன், தாசில்தார் சம்பத் அவர்களுக்கு மல்லரிப்பட்டி ஊர் பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
இவங்க கூட வயசானவங்க, இவங்க எடுப்பாங்க, இவங்க எடுப்பாங்க, அவங்கள எடுப்பாங்க, அவங்கள ஒரு ஒரு என்ன பண்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க சொல்லி என்ன செய்வாங்க, நாளைக்கு செய்வாங்க சொல்லி யாருமே எதுவுமே வந்து ஸ்டெப் எடுக்கவே இல்லை. எங்களுக்கு
இல்ல வந்த பேருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? என்ன பைப் இது பார்க்கணும் இல்ல, அது பார்க்கணும் இல்ல. என்ன வந்த பேருக்கு சொன்னீங்களா? இல்ல பேசுறேன்றா.
நாங்க வருஷம் முழுக்க தான் கேட்கறோம்.
ஏ நாராத்தனா.
இப்ப வீட்டு வீட்டு பைப் இருக்குது. ஆனா இவங்க பைப் தண்ணி சொல்லிட்டோம். அவங்க சொன்னோம். அவங்க விடுற விடுறேன்னு சொல்லிட்டு அவங்க
இப்பதான் இருங்க. சொன்னது இப்ப பேசுனா தலைவர் கட்டின அங்கதான் கேட்க நீ பேசாத, நீ மூணு பேசாத இங்க வந்து.
சொல்லிட்டாங்க. அப்புறம் சண்டை போட்டாங்க, சண்டை முடி பிடிச்சிட்டாங்கன்றாங்க.
ஐயா, மோட்டர் ஆன் பண்ணா தண்ணி
இருமா, ஒரு நிமிஷம் இருமா. பொதுவான இடத்துல அது இல்ல.
பைப் பாரு, அங்க கொண்டு போய் போட்டுக்கிறாங்க.
இரு, இரு, இரு. இரு, ஏன்
இது ரிப்பேர் ஆயிடுச்சு. ரிப்பேர்ல வந்து பார்க்கணும்ல, சரியா பண்ணணும்ல. எதுக்கு தேவையில்லாம நீங்க
ராமச்சந்திரன்.
சார், இல்ல, இது மட்டும் பிரச்சனை இல்ல, இது பற்றாக்குறை. அவங்க கேட்கறது என்னன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு கேட்கறாங்க. ஆல்ரெடி ஜல்ஜீவன் மிஷன்ல இருந்து ஒன்று போட்டிருக்காங்க வீட்டுக்கு வீடு. அது தண்ணி
ஊருக்காக விட்டாங்க.
ஒரே டேப்பு போட்டு இந்த பைப் எடுத்துட்டாங்க சார். மோட்டர்.
ஏன் நீ சொன்னா கேஸ் போட்டுருவாங்களா?
6 மாசம் ஆகுது சார். பைப் பாரு, அங்க கொண்டு போய் போட்டுக்கிறாங்க.
இரு, இரு, இரு. இரு, முருகேசா, ஏன்
ரிப்பேர்ல வந்து பார்க்கணும்ல, சரியா பண்ணணும்ல. எதுக்கு தேவையில்லாம நீங்க
பற்றாக்குறை சார். சார், இல்ல, இது மட்டும் பிரச்சனை இல்ல, இது பற்றாக்குறை. அவங்க கேட்கறது என்னன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு கேட்கறாங்க. ஆல்ரெடி ஜல்ஜீவன் மிஷன்ல இருந்து ஒன்று போட்டிருக்காங்க வீட்டுக்கு வீடு. அது தண்ணி வந்து சரியா சப்ளை ஆகாம எல்லாம் எங்கேயோ கட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த டேங்க்ல இருந்து எடுத்துன்னு வர்றதுக்கு வழி பார்த்தோம் சார். அங்கே ஒரு 100 மீட்டர் என்னன்னா இடம் இல்லை பைப் லைன் போட்டுன்னு வர்றதுக்கு. அந்த கரெக்டாக அந்த இடம் வந்து அணைச்சி அணைச்சி வீடு கட்டாங்க, அதுலேருந்து எடுக்க முடியல. இப்போ இந்த பக்கம் ஒரு டேங்க் இருக்குது, இதுலேருந்து எடுத்துன்னு வரதுக்கு நான் பிளான் பண்ணின்னு இருக்கிறேன். அது வந்து இன்னொரு அப்டேஷன் போயின்னு இருக்குது. அதுக்கு யார் ஏற்பாடு பண்ணிட்டு இதில் எடுக்கலாம்னா இங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜேசி போயிருக்கு உள்ள எடுக்கிறது. அது நான் பொங்கலுக்கு முன்னே பார்த்தேன். சரி, அது விவசாயம் கொஞ்சம் முடிஞ்சிட்டோம், நான் லைன் எடுத்து போடுறேன்னு சொல்லியிருக்கேன் சார். இப்போ ஏன்னா இந்த பக்கம் இடம் இல்லை எடுத்துன்னு
ஜீவன் திட்டத்துல எல்லாத்துக்குமே தண்ணி வீட்டு வீட்டுக்கு போகுது.
கொடுத்துருக்குறாங்க சார். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க.
அதை ஏன் அதை பண்ணுங்க? அதை ஜல்ஜீவன் நல்லபடியா முடிச்சு கொடுத்துருங்க. எல்லாம் ஊர் மக்கள் பொதுமக்கள் ஒரு 4 டேப் எக்ஸ்ட்ரா கூட
இல்ல சார், இங்க வாங்க.
இருப்பா, இருப்பா. வீட்டுக்கு வீடே தண்ணி வேணும். அது பண்ணி கொடுத்துரு.
வீட்டு வீட்டுக்கே போட்டோம்.
வரலையா?
ஐயா, குருவை போட்டு விட்டுட்டாயா?
வா, நான்
எங்க இருக்குது வீடு?
தண்ணி விடுங்க சார். இப்ப பரவாயில்ல, நைட் 11 11 மணி, நைட் 12 மணி தண்ணி விடுறாங்க சார்.
அந்த நேரத்துக்கு பிடிக்க முடியுமா?
சார், இதுக்குடா பாம்பு கூட ஒரு அக்கா பாம்பு வச்சு சார், தண்ணி பிடிக்க சார்.
வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி விட்டாக்க நாங்க என்ன பண்றது? பிரச்சனை சார், தண்ணி லாரி ஒரு நாளைக்கு வந்தா முடியும் சார். அது நிரந்தரமா வீட்டு வரைக்கும் கனெக்ஷன் கொடுங்க. இல்லை டேங்க்.
ஏன் பின்னாடி போய் நில்லுங்க, நடுங்க பின்னாடி.
டேங்க் கட்டணும்.
நல்லா நில்லுங்க அப்படியே பின்னாடி.
இது டேங்கே இல்லை.
இன்னொரு ஆளுகிட்ட பிடிக்கணும்.
மைக் பிடிச்சிக்கோங்க.
இதெல்லாம் வந்து மேலூர் போர்ல இருக்குது. அப்பா வந்து நான் இது டேங்க்கு கேட்டா அந்த ரெண்டு தெருவுக்கு போதா? அது வந்து ஏத்துறது. மற்ற நேரத்துல என்ன ஆகுது?
மற்ற நேரத்துல இந்த அந்த நேரத்துல
இந்த டைம் ஒரு மணி நேரம் விட்டா இதெல்லாம் ஓடுறது.
விஐபி நகரில் ஜவஹர் ரெட்டி தலை முன்ஸ்கொண்டார் ஃபோட்டோ எடுத்து கொஞ்சம் அர்ஜென்ட்டுగా పొండు
அப்புறம் ஏன் நம்ம டேங்க்ல இருந்து அது போகுது.
అయిపోయింది.
இங்க பாருங்க, அவங்க தண்ணி வருதான்னு பார்த்து
కొంచెం
ஏ
ఏ ఏడ ఫోటో జాగర్
கேட் அதே மாதிரி
ఉండే వాళ్ళకి పోయి
போலாரு வரேன் நான்.
பஞ்சாயத்து.
ரிப்பேர்னா நீங்க தலைவர் காதுல போடுங்க. உங்க இஷ்டத்துக்கே எடுத்துன்னு நான் அதை பண்ணேன் இதே பண்ணேன்னெல்லாம் நீங்க பண்ணிட்டு கூடாது.
நீ போய் பண்ணக்கூடாது. மூணு கேரியர் வாங்கி கொடுத்துக்கிறியா சொல்லிட்டாரு. நான் என்னென்ன பில்லை நான் போட்டு கொடுத்துட்றேன். அது என் கவனத்துக்கு எடுத்து வரணும். நீங்க உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு அவங்க கிட்ட போய் 50 100 கேட்டா யார் அது தப்பு இல்லையா?
போட்ட போட்டு சேர்த்துனா இப்போ போடும்போது அது என்னுடைய பாட்டில் என்னென்ன தேவையோ
இனிமே ரிப்பேர் ஆனா நேரா வந்து என்கிட்ட சொல்லு. ஒரு நாளைக்கு எத்தனை முறை போற இதுல ஆபீஸ்ல கிளர்க்கு கிட்ட சொல்லு, இல்ல என்கிட்ட சொல்லு.
பொங்கல் வந்து கேட்டேன், அதான் அவன் பார்த்துக்குவான் அவன் பார்த்துக்குவான்.
ஏய், எனக்கு தெரியவே தெரியாது. நீ போய் உன் பாட்டு பண்ணு.
அப்புறம்
வந்துட்டான்.
பைப்பு வண்டி மடங்கி.
இன்னும் இவரு அந்த இவரு அந்த குள்ளமா அவர் ஒன்றும் போன அடிக்கல, அந்த இவரு போன அடிக்கல. கொல கொல புள்ளன்னு வந்துட்டாரு. அவரு போட்டோ அனுப்பலாம். என்னத்த அனுப்பிச்சோன்னே அடுத்த செகண்ட் நாட்டத்தில் வந்து பாரு, அப்படியே அப்படியே போட்டு டக்கு டக்கு டக்குன்னு போறாங்க. பிரச்சனை
என் பேர் செம்மலர். பச்சூர் கிராமம், கொண்டகல் பள்ளியில இருந்து பேசுறோம். தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை எங்களுக்கு. பிரச்சனை இந்த 30 குடும்பம் இந்த இடத்துல தான் பிடிக்கிறாங்க தண்ணி. நாங்க இங்கதான் 30 வீடு இங்கதான் பிடிக்கிறாங்க. வீட்டு வீடு சொல்லிட்டோம், மனு கூட கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்ல கூட அனுப்பியிருக்கோம். அவர் சார் வந்து எடுத்துட்டு போனாங்க. அவங்களும் எதுவுமே பண்ணல, எதுவுமே செய்யவே இல்லை, கண்டு ஸ்டெப் எடுக்கல. இப்ப வந்துட்டு நாங்க சாரை மறியல் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. அப்ப நாங்க நல்லா சொல்லும் போது அன்னைக்கே வந்திருக்கணும்ல, வந்து செஞ்சிருந்தாக்கா நாங்க இவ்வளவு தூரம் போயிருப்போமா? இப்ப எங்களுக்கு வீட்டு வீட்டு இது இன்னொருத்த இடம், அவங்க வந்து எங்க இடத்த விட்டுருங்கன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க விட்டுட்டாக்க இப்ப நாங்க தண்ணி எங்க போடுறது? சொந்த இடத்த யாருமே விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப வீட்டு வீட்டுக்கு விடுங்க தண்ணி, அதை நாங்க கேட்கறது. வேற எதுவும் ஒரு வாரம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடுறாங்க, அதுல புழு விழுந்துருது. வெயில் காலம்னா இன்னும் ரொம்ப மோசம். 4 மணி கண்ணு முடிச்சு 1 மணி வரைக்கும் நாங்க தண்ணி பிடிச்சிருக்கிறோம். குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியறது இல்ல, குழந்தைங்க பஸ் போயிடுது. தண்ணி வந்து இது கொஞ்ச நேரம் தான் வரும். கரெக்டா கரண்ட் ஆஃப் ஆயிட்டுனா உடனே தண்ணி வராது. அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணிட்டோம், அதுக்குதான் நாங்க சாரை மறியல் முன்ன பிடிச்சவங்க பிடிச்சிடுறாங்க, பிடிக்க பின்னாடி பிடிக்கிறது இல்ல, ஆஃப் ஆயிடுது, திரும்பி ஒன்னும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, கரண்ட் ஆஃப் ஆயிடுது அப்படின்றாங்க. நீங்க எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க. எங்களுக்கு வீட்டு வீட்டுக்கு தண்ணி விடணும். அது எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம், வேற எதுவும் நாங்க எதுவும் கேட்கல. எங்களுக்கு தண்ணி தான் முக்கியம். புழு விழுந்துருது தண்ணியில, புழு நிறைய இருக்குது தண்ணியில. அது குடிச்சு பிள்ளைங்க ஜுரம் காயில வந்துருச்சு. 10 நாள் ஸ்கூல் 4 நாள் போனதுன்னா 4 நாள் படுத்துருங்க, அந்த தண்ணியை குடிச்சு படுத்துருதுங்க, உடம்பு சரியாது. நாங்களும் காய வச்சு கொடுக்குறோம். இன்னும் சித்திரை மாசம் ஆச்சு, இன்னும் போக முடியாது. இதுக்கே ஊர் விட்டு போயிடலாமான்னு தோணுது. அப்படி சண்டை பாதிப்பா சண்டை நடக்குது, போலீஸ் கேஸ் வரைக்கும் ஆகுது. தண்ணி சார் சண்டை. இவ்வளவு கூட இங்க இருக்கும். 30 குடும்பம் இங்க பிடிக்கணும் சார். இந்த 30 குடம் பிடிச்சாதான் இங்க தண்ணி, இல்லைன்னா இல்ல. கரண்ட் ஆஃப் ஆயிட்டுனா இன்னமும் இல்ல, சுத்தமா தண்ணி இல்ல. ஒரு குடத்தை வச்சு நான் குடிப்போமா? ஸ்கூல் பசங்க ரெடி பண்ணி அனுப்புவோமா? நாங்க எத்தனை வேலை செய்ய முடியும்? இவங்கள்ட்ட சொன்னா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டான தண்ணி ஓட்டு போடும்போது என்ன சொல்றாங்க, வர்றாங்க வீட்டான வந்து இல்ல நாங்க ஓட்டு போடுங்க தண்ணி விடுறோம்னு சொல்லி மீட்டிங் வந்து எடுத்தாங்க. இதுல எங்களுக்கு இப்போ ஓட்டு போடுறேன்னு சொல்லிட்டு போட்டோம். இப்ப தண்ணி வரல. யாரும் ஏற எடுத்து கூட யாரும் பாக்கல. தண்ணி எடுத்து தண்ணி விஷயத்தை வந்து பேசவே இல்ல. எதுவுமே நாங்க கேட்கல. தண்ணி மட்டும் விடுங்க சார். நாயோட கேவலமா அவங்க வீட்டான போயெல்லாம் நின்னு இருக்கோம் நாங்க. தண்ணி விடுங்க சார், தண்ணி விடுங்க சார்ன்ட்டு கேக்குறது இல்ல. அந்த அண்ணா அந்த நம்பர் கேக்குறது, தலைவரும் கேக்குறது இல்ல. வேற யார்கிட்ட கேட்க சொல்றது? இப்ப எஸ்எஸ்ஆர் சொல்றாங்க, நீங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்க வேண்டியதானே. எவ்வளவு பெட்டிஷன் சார் கொடுக்கறது? நாங்க ஃபுல்லா பெட்டிஷன் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். மீட்டிங்ல இருந்தா போறாங்க, மீட்டிங் போறப்ப சொல்றோம் பெட்டிஷன் கொடுங்கன்ட்டு. அதுல சொல்ற கேக்குறது, ஆனா கேட்டு போறதோட சரி, திருப்பி அது யார் ஸ்டெப் எடுக்கிறதே இல்ல. எங்களுக்கு வீட்டு வீடு தண்ணி விடுங்க. எல்லார் வீட்டுல பைப் இருக்குது, பைப்ல அப்படியேதான் இருக்குது. எங்களுக்கு தண்ணி சேமரம் தண்ணி வரணும், நிம்மதியா நாங்க தண்ணி பிடிக்கணும், அவ்வளவுதான். எங்களுக்கு நைட்ல ஒரு தூக்கம் இல்லாத நாங்க எங்களால இருக்க முடியாது. தண்ணி எப்போ வரும் எப்போ வரும்னு நாங்க பாத்துட்டு இருக்கிறோம். ஆனா தண்ணி விட சொல்லுங்க சார். அதான் சார் எங்களோட கோரிக்கை, வேற எந்த கோரிக்கை இல்ல சார். தண்ணி விடுங்க சார்.
அதிகாரி வந்து செய்யறோம் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய அதிகாரி இப்பதான் வந்திருக்காங்க அதிகாரிகள்லாம். இப்ப நாங்க போய் எங்க ஸ்ட்ரைக் பண்ணதான் வந்திருக்காங்க. யாரும் எட்டி கூட பாக்கல, தலைவர் கூட எட்டி பாக்குறது இல்லைங்க. இப்பதான் வந்திருக்காங்க அதிகாரிகள்லாம். இல்ல யாருமே வரல. நாங்க எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாங்களா என்னன்னு பாக்கல. தூக்கி எங்க விசாட்டிட்டாங்களான்னு தெரியல, யாருமே வரல. இப்பதான் சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு எவ்வளவு சார் வழி இருக்கும்? இங்க இருந்து எப்படி சார் அவ்வளவு பேர் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும் சார்? அங்க தோப்பு இருக்கு சார், அந்த தோப்புல இருந்தா தூக்கிட்டு வரோம் சார் தண்ணி. நாங்க அவங்களும் எவ்வளவு கேள்வி கேக்குறாங்க தெரியுமா? அவங்க சொன்ன போட்டிருக்காங்க, அதனால திட்டுவாங்க. கொடுங்க 4 கூட மோட்டர் எடுத்து விடுங்க, நாங்க புடிச்சுக்கிறோம் தண்ணியில நிறுத்துக்கு. இதுல மிரட்டுறாங்க, தண்ணியில விட முடியாது, என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. இதுல ஒரு வார்த்தை கேக்குறாங்க, போங்க எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்றாங்க. நீங்க எங்களுக்கு தண்ணி மட்டும் விடுங்க சார், எங்களுக்கு தண்ணி மட்டும் விட சொல்லுங்க சார், அது போதும் சார். எங்களை வீட்டு விட தண்ணி வருங்க சார். இல்ல இது இப்ப கேட்டு இப்படியே போறோம்னா இதுவே வேற மாதிரி ஸ்டெப் எடுப்போம் சார் நாங்க. தண்ணி விட சொல்லுங்க சார்.
இதோட லாஸ்ட்.